Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நாளைக்கு தளபதி விஜயோடைய ஐம்பத்தோராவது பிறந்த நாள். எந்த பிறந்த நாளுக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல். தளபதி Vijay அவர்கள் நடிகராக இவ்வளவு நாள் பிறந்த நாள் கொண்டாடி இருப்பாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவராக எல்லாரையும் தெறிக்க விட்டுட்டு இருக்க தமிழ்நாடோட மிகப்பெரிய தலைவராக ஒரு முதல் பிறந்த நாளை ஐம்பத்தோராவது வயதில் கொண்டாடுறாரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நாளைக்கு எப்படி வாழ்த்து சொல்லலாம், என்ன மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அலற விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தளபதியோட ரசிகர்கள் பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. கட்சி தோழர்கள் என்ன மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கலாம், என்னென்ன தொழில்கள் பண்ணலாம், எல்லாமே ஆர்வமாக இருப்பீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதாவது நல்ல விஷயத்தை முன்னெடுங்க. ஏழை ஏழைகளுக்கு உணவு வழங்குறது இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், நீங்களே நல்லா சிறப்பாக பண்ணுவீங்க. ஏன்னா மற்றவங்க மனசை புண்படுத்தாம மேடை போட்டு இந்த திமுக அரசாங்கம் மற்ற கட்சிகளும் பண்ற மாதிரி, அதாவது அவங்க தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாட போறோம் அப்படிங்கிற ஒரு பேர்ல மற்ற கட்சி தலைவர்ல மற்ற அரசியல் தலைவர்களை பத்தி விமர்சனம் பண்ணாம தளபதி Vijay அவருடைய அவருடைய அந்த அரசியல் பயணம், அவருடைய இவ்வளவு ஆண்டு காலத்துல அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அந்த மக்களுக்காக, எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு அப்படின்னு அவருடைய அந்த சாதனைகளை பற்றியும் அவர் இவ்வளவு நாள் அந்த மக்களுக்கு பண்ண விஷயங்களை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை மக்களை கொண்டு போய் சேருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற கட்சிக்கும் தளபதி விஜயோடைய தமிழை வச்சுக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அப்பதான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா திராவிட கட்சிகள் பண்ற மாதிரி அந்த மாதிரி அலப்பறைகளை மக்களுக்கு ஒரு இடைஞ்சலும் இல்லாம நீங்க தளபதி விஜயோடைய பிறந்தநாளை கொண்டாடுறங்கிற பேர்ல எந்த ஒரு அசம்பாவிதமும் தமிழ்நாட்டில் நடக்காம அவருடைய பேரை காப்பாத்துங்க. ஏன்னா அவர் அரசு கட்சி தலைவராயிட்டார். இதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு மனம் கவர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச ஸ்டார் அவர் தளபதியாக நீங்க வந்து அவருடைய பிறந்தநாளை கொண்டாடி இருப்பீங்க. இப்போ ஒரு மாபெரும் அரசியல் இயக்கத்துக்கு தலைவராக இருக்காரு. ஸோ இத்தனை பேர் மக்களும் அவரை கொண்டாட நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மக்கள் மனசுல உங்க மேல ஒரு அபிப்பிராயம், ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நோக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த சில விஷயங்கள் மீது இதுலையும் உள்ள போந்து தளபதியோட ரசிகர் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே மக்களுக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரி வெடியை வெடிச்சு ஏதாவது ஒன்று பண்ணி நீங்க வந்து சின்ன பசங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்களை வச்சுதான் இவர் அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு கெடுக்கிறதுக்காகவே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வன்மம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி வலையில யாருமே சிக்கிறாதீங்க தளபதியோட தோழர்கள். ஸோ அதை நான் முதல்ல தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லபடியாக நடக்கட்டும். அதாவது இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கே பார்த்தீங்கன்னா இந்த தளபதி விஜயோட பிறந்தநாளை முன்னிட்டு என்னென்ன அறிவிப்புகள் வரும், ஏதாவது வித்தியாசமா நடக்குமா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்ஸ், ஜனநாயக படத்தோட கிளிப்ஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த படத்தை பற்றி விமர்சனம் எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இது படம் மட்டும் கிடையாது, தளபதி விஜயோட இந்த அரசியல் பயணத்துக்கான ஒரு முன்னோடியே சொல்லலாம். ஒரு ஆரம்ப கட்டமாக தளபதி விஜயோட அரசியல் காலத்தில் இறங்கியிருக்காரு. அது சம்பந்தமா அந்த படம் இருக்க போது முழுக்க முழுக்க அரசியலுக்கும் அந்த படத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. ஸோ அதை காட்டுற மாதிரி தான் அந்த சிம்பிள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கிளிப்ஸ் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோர் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதாவது கர்ஜனை, சிங்கத்தோட முதல் கர்ஜனை அப்படிங்கிற மாதிரி. அதை பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதுல என்ன ஒன்று காட்டிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது Vijay அவர்கள் கையை உயர்த்தி நிற்கிறாரு. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தமனம் ஆகிற மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் சூரியன் வந்து மறையிறவங்கள அந்த நேரத்தில் தளபதி Vijay கையை உயர்த்தி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் தான். அதுலேயே அவங்க காட்டிட்டாங்க. அது என்னங்கிறது எல்லாருக்குமே புரியும். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்னா எந்த கட்சி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சூரியனுடைய முடிவு தான் தளபதி விஜயோடைய ஆரம்பங்கிற மாதிரி அதை வந்து ஒரு ஒரு சிம் ஒரு மறைமுகமாக ஒரு சிம்பாலிஸாக காட்டிட்டாங்க.
ஸோ பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருக்குல்ல, யோசிக்காங்க பாருங்களேன் அப்போ இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ உங்களுக்குலாம் அதை பார்க்கும்போது என்ன மாதிரி தோணுச்சு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா தளபதி Vijay அவர்களை யார் யார் வந்து எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைஹார்ட் ஃபேனாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் தளபதி Vijay மேல ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரியமாக இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay நேசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க சில படங்களுக்கு பின்னாடி. சில பேர் இப்போ லேட்டஸ்ட்டாக சில படங்களை பார்த்து வந்து அவர் மேலே இதாகிருப்பீங்க. சில பேர் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் கொண்டாட நினைப்பீங்க. ஸோ இப்போ அதை மாதிரி தான் இப்போ நான் வந்து தளபதி Vijay அவர்களை எனக்கு எப்போ பிடிச்சது, நான் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானுமே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தளபதி Vijay அவர்களுடைய ஸ்டார்டிங் படத்துல இருந்து இந்த மாண்புமிகு மாணவன், ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அந்த உடற்கட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடி எப்பவுமே கொஞ்சம் ஆக்ஷன் படங்களை எப்பவுமே பிடிக்கும். தளபதி Vijay எனக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் தான், அதாவது ஃபைட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரஜினிகாந்த் பிடிக்கும், விஜயகாந்த் பிடிக்கும், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் பிடிக்கும், சரத்குமார். ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கும் Vijay அவர்களையும் கம்பேர் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். ஸோ சில ஆக்ஷன் சீன்ஸை பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுடைய ஆக்ஷன் சீன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஸ்பீடாக இருக்கும், ஒரு பாசிட்டிவாக இருக்கும், ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேட்டாக இருக்கும். அது ஏதாவது எப்படின்னா ஒரு துரு துருன்னு ஒரு ஃபைட் பண்ணுவாங்களே, அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஆக்ஷனுக்கு, அதாவது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லாமே வேகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அவருடைய அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரசிச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொமான்ஸ் விடையும் தளபதி Vijay யோடைய இந்த ஆக்ஷன் சீனு, ஸோ அதுக்கப்புறம் நெஞ்சினிலே ஒரு படம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டயலாக்ல ஒன்று வரும், அதாவது நீங்கள் வாழ்க்கையை ரசிச்சிட்டு இருக்கீங்க, நான் வாழ்க்கையை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதாவது தளபதி Vijay அவர்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்திலேருந்து ரசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சினிமாவில் தானே பரிச்சயம். நாம தளபதி Vijay அவர்ல சினிமாவில் பார்த்து அதுக்கப்புறம் தானே பிடிச்சி போய் அதுக்கப்புறம் அவர் பண்ணுற அவருடைய விஷயங்கள் எல்லாமே கவர்ந்து இப்போ அரசியலுக்கு வரும்போது நம்ம வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான Vijay யோட ரசிகன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் தளபதி Vijay யோட ரொம்ப பிடிக்கும். நான் போய் பார்க்க போனால் தேட்டரில் Vijay அவர் படத்தை தான் விரும்பி போய் பார்க்க போய் ஃபேமிலியோட கூட்டு போய், ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது தளபதி Vijay யோடைய ஆரம்ப காலகட்ட படங்களை பார்த்தீங்கன்னா அதுவே நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய எனக்கு ரொம்ப முதல்ல பிடிச்சி கேட்டிங்கன்னா அவருடைய ஹேர் ஸ்டைல். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை என்னெல்லாமோ என்னெல்லாமோ விமர்சனம் பண்ணுறானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் சொட்டத்தலை வழுக்குத்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் டோப்பா வச்சுட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி இந்த எதிரிகள் என்னெல்லாமோ விமர்சனம் பண்ணுறான். நான் என்ன சொல்ல கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் அவரோட ஹேர் ஸ்டைல் நம்மளுக்கு வராதுன்னு ஏங்கிற நிறைய பேர் உண்டு தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவருடைய ஹேர் ஸ்டைல் இந்த பத்ரி, ஸோ இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா பிரியமான டைம் கேட்டிங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு மூணு லைன் அப்படி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கழுத்து அப்படி ஒட்ட ஒரு செயின் போட்டிருப்பாரு. ஸோ அதையும் எனக்கு பிடிக்கும். ஸோ அதே மாதிரி போன ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவரில் அதனுடைய ஆக்ஷன், அவருடைய நடிப்பு, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பாக ஒரு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்ல. நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கும் போது இந்த திரைப்படங்களில் வர கதாநாயகர்களை பார்க்கும்போது ஒவ்வொரு கேரக்டர் ஒவ்வொரு படத்தில் ஒரு மாதிரி கேரக்டர் வரும்போது அந்த கேரக்டர் நம்ம ரசிச்சு பார்ப்போம்ல. ஸோ அதில் முக்கியமானது நிறைய விஷயங்கள் இருக்குது, அது சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா தளபதி Vijay எனக்கு பிடிக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay யோடைய முதல் நாள் முதல் ஷோ போகணும், அதை போய் கொண்டாடணும், அதை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டோட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு போய் இந்த மாதிரி சில முட்டாத்தனமான செயல் இருக்குல்ல, இதெல்லாம் நான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா விரும்பினது கிடையாது, பண்ணவே மாட்டோம். ஏன்னா அவருடைய படம் பிடிக்கும், நம்ம வந்து பார்ப்போம், ரசிப்போம், அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்க டைமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அதுக்கப்புறம் அவர் படங்கள் எல்லாமே பிடிக்கும்ல நம்ம, ஏன்னா அவர் படங்கள் பிடிக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிங்கும்போது இப்போ அப்படியே வந்து வந்து அவர் வந்து என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலுக்கு வருவாரா? ஏன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் படத்தில் டைம் டு லீட்னு வச்சதாகட்டும், அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை தளபதி Vijay அவர்கள் இந்த தமிழக மக்களுக்காக நின்று நேரில் வந்து குரல் கொடுத்ததாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளிசிட்டி, இதெல்லாம் அதுவும் இல்லாமல் ஒரு அடக்கம்னு சொல்லுவாங்களே, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அலட்டிக்காம. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ஒரு ரெண்டு படம் ஹிட் கொடுக்க முன்னாடி பயங்கரமாக அலட்டிக்கிறவங்க மத்தியில் இவ்வளோ வெற்றி படம் கொடுத்தாலும் ரொம்ப தன்மையாக ரொம்ப ஹம்பிளாக அமைதியாக இருப்பார்ல. ஸோ அது கொஞ்சம் ஒரு இது நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்ட தளபதி Vijay நம்மளுக்கு பிடிச்ச ஒரு மனுஷன் இவ்வளோக்குள்ள பீக்கில் இருக்கும்போது, அதாவது எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த வயசான காலத்தில் தானே அந்த அரசியலுக்கு வருவாங்க. சினிமாலேருந்து வந்தவங்க கூட வயசான காலத்தில் இனிமேல் அங்கே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இனிமேல் போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு தலைவராக ஏதாவது ஒன்று பார்க்க அப்படிங்கிற நினைவுல பீக்கில் இருக்கும்போது விட்டுட்டு வரணும்னு சொல்லும் போதே நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தளபதி Vijay அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும், அவர் வரட்டுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் அவர் வந்து அந்த சினிமாத்தில் விட்டுட்டு நான் முழு நேர அரசியலாவதியா வரேன், இனிமேல் வந்தால் சினிமா அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதாவது கட்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்துட மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான வழி நடத்துறாரு. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குல்ல, இன்னும் பார்த்தீங்கன்னா முட்டாளா வச்சு இவருடைய சுயநலத்துக்காக அவங்கள பயன்படுத்துறாரு அப்படின்னு எவ்வளோ பேர் என்ன விதமான விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நான் என்ன சொல்ல கேட்டீங்கன்னா, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு போஸ்டர் ஒட்டி உங்க கட்டோட்டு ஏதோ வாழ்க வாழ்க கோஷம் போட்டு முதல் நாள் முதல் ஷோ பார்த்து கொண்டாடி தீர்த்தா அந்த ரசிகனை, அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீ உன் வாழ்க்கையை பாரு, உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் பெரிய மனுஷன். ஆனால் அப்போல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம், ஒரு மினிமம் கேரண்டி வந்ததுக்கப்புறம், நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஒரு பெரிய ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் இந்த படம் மினிமம் கேரண்டி ஓடுப்பா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீ உன் வாழ்க்கையை பாருப்பா, நீ உன் குடும்பத்தை பாரு சொல்றது வந்து சொல்றது என்ன ஒரு பெரிய மனுஷத்தனம் இல்லை, எனக்கு புரியல. அதாவது அப்படிப்பட்ட ஆரம்பத்திலிருந்தே நம்ம கூட நிற்கிற அந்த அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் வாழ்க்கை ஏதாவது பெருசாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைச்ச அந்த மனுஷன் திரும்ப அரசியல வந்து அதே அந்த போஸ்டர் ஓட்டின அந்த கூட நின்ன அதே ரசிகர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காருல கட்சியில. இப்போ கட்சியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள் மாவட்டம் எல்லாருமே அவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அவருக்காக வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஓட்டி தலைவர் தலைவர் இந்த அந்த மக்கள் அந்த இளைஞர்கள் அந்த ரசிகர்களுக்கு தானே அவர் பொறுப்புகள் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாருல, ஒரு ரசிகராக இருந்தாங்களும் ஒரு கட்சியை உறுப்பினராக்கி ஒரு அரசியலை ஒரு ஒழுங்குபடுத்தாருல, ஒரு அரசியலை கற்றுக் கொடுக்காருல. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மற்றவங்களை விமர்சனம் பண்ணாம, எதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வார்த்தையில பயன்படுத்தாங்க, டீசெண்டான பாலிட்டிக் பண்ண ஏதாவது பண்ணா கூட நீங்கள் வந்து அதுக்கு உண்டான ஆதாரத்தை வைங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படி வழிநடத்துகிற ஒரு அரசியல் தலைவரை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அதனால அப்படிப்பட்டவரை நம்ம வந்து மதிக்கிறோம். இப்படி ஒரு புதுசாக ஒருத்தர் வரும்போது அதை நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிறது எனக்கு எண்ணம். அதனால தான் தளபதி Vijay அவர்களுக்கு தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு மாற்றங்கிறது வேணும்னு நினைக்கிறோம். அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ்நாட்டிலே இவங்க தான் இந்த ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆள முடியும், ஸோ அவங்க தான் அப்படின்ட்டு ஒரு குடும்ப அரசியலும் ஒரு ஊழல் அரசியல் இப்படிலாம் இருக்கிறது அரசியலில் ஒரு புதுசாக ஒரு ரத்தம் வந்து புதுசாக பாயும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா புது மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுக்கும், ஒரு நல்ல வழிவகை பண்ணும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதனால தளபதி Vijay க்கு நம்ம முழுமையாக சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து மக்களுக்காக போராடின தலைவர்கள் அவங்களாம் நீங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டீங்க, புதுசாக ஒரு சினிமா பிரபலமாக வந்து ஒருத்தர் வந்தவொடனே அவரை தேர்ந்தெடுத்து இவ்வளோ நாள் அவர் என்ன மக்களுக்காக பண்ணார் அப்படின்னு. நான் என்ன சொல்வேன்னா, அதாவது எந்த வயசில் வேணாலும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இந்த வயசுல தான் அரசியலுக்கு பண்ணணும், இவ்வளோ ஆண்டு காலம் அப்படின்லாம் எந்த ஒரு லிஸ்ட்டும் போட்டு நீங்கள் அப்படி பண்ண முடியாது. அதாவது என்ன பொறுத்தவரைக்கும்னா ஒரு நல்ல மனுஷன் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற அந்த நல்ல மனது உள்ள யார் வேணாலும் எந்த வயசுல வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஸோ அவர் வர்ற நோக்கத்தை தான் பார்க்கணும். இப்போ இப்போ தளபதி Vijay அவர் இந்த வயசுல சினிமாவில் அவ்வளோ உச்சத்தில் இருக்கும்போது இத்தனை கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அதை விட்டுட்டு வரும்போது அவர் பணத்துக்காக வரல, புகழுக்காக வரல. ஸோ இப்போ வரைக்கும் அவருடைய புகழ் அப்போ இங்கே வந்து அவர் ஏதாவது தவறு பண்ணி பணம் சம்பாதிச்சு ஏதாவது பண்ணி அவர் வந்து அவர் பேரை இவ்வளோ ஆண்டுகாலம் சேர்த்து வச்சுக்கிறியா நல்ல பேரை கெடுக்குன்னு நினைப்பாரா? ஸோ யாராவது அப்படி நினைப்பாங்களா? அவருக்கு இப்போவே ஒரு இப்போ அரசியலுக்கு வரலனாலும் யார் அவர் வந்து கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அவர் யார் கேள்வி கேட்பா? அவர் இன்னுமே கொண்டாடுறது மக்கள் ரெடியாக இருக்கு. இப்போ கூட பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவருடைய ரசிகர்கள். ஸோ அப்படியே தான் விட்டு வாராருன்னா அவருக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. இந்த மக்கள் ஏதாவது பண்ண மிஞ்சி மிஞ்சி போனால் அவருக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ஆசை தர போகுது? அவரும் இந்த நாட்டோட முதல்வராக நினைக்கிறார், இந்த மக்கள் ஏதாவது பண்ண நினைக்கிறாரு, அதுல தவறு கிடையாது. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் மகன் யார் வேணா அந்த நாட்டை ஆளலாமே, இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி யாருக்கும் இங்கே பட்டா போட்டு கொடுக்கலையே. ஸோ அந்த ஒன்றுக்காகவே அதாவது இங்கே வந்தால் இவ்வளோக்குள்ள நம்மளை எதிர்ப்பாங்க, இந்த எதிரிகள் என்னென்ன நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்குள்ள இடத்துல கொடுப்பாங்க, எவ்வளோக்குள்ள இன்னல் கொடுப்பாங்க. ஸோ எல்லாம் தெரிஞ்சு இந்த அரசியலத்தில் ஒரு கட்ஸோட வராருல, பார்த்துக்கலாம் என்னன்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு தில்ல இறங்குறாருல, அதுவும் ஆளுங்கட்சியே திமுக இருக்கும்போது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்ஸ் வேணுங்க அதுக்கெல்லாம். அதாவது அவருடைய ஒரு படத்தை சொல்லுவார், பேச்சு மட்டும் தான் சைலண்டாக இருக்கும், ஆனால் அடி ஒவ்வொன்று இடி மாதிரி இருக்கும் பாரு. அந்த மாதிரி அவருடைய பேச்சு இப்பவும் சைலண்டாக தான் இருக்குது, ஆனால் செயல்கள் ஒன்றும் தரமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவரும் அதிகமாக பேச மாட்டேங்கிறார். ஆனால் சுற்றி இருக்கிற எதிர்கட்சி இருந்த எல்லாருமே அவரை பற்றியே பேசுகிறாங்க. எல்லா கடை மேடைகளும் எங்கே பார்த்தாலும் எந்த கட்சி மேடை போட்டாலும் Vijay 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 தான். அவரை பேசாமல் யாருமே கடந்து போகிறது கிடையாது. அப்படி ஒரு நிலைமையை ஒன்றரை வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து உருவாக்கியிருக்க தமிழ்நாட்டில் அப்படின்னா அவருடைய மாசு எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இனிமேல் வர்ற காலங்களில் அவங்களுடைய அரசியல் இனிமேல் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணுறோன்னா அதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தளபதி Vijay அடுத்தடுத்த முன்னெடுப்பில் பண்ணணும். நாம ஒரு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அது எவ்வளோ தூரம் இப்படி போயிட்டே இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? தளபதி விஜயோடைய நாளை பிறந்த நாள். ஸோ நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் விஷ் பண்ணி நினச்சிட்டு இருக்கீங்க? ஸோ உங்களுடைய சந்தோஷம், நீங்கள் எப்போ தளபதி Vijay ரசிக்க ஆரம்பிச்சிங்க? ஸோ இன்றைக்கி நான் பேசணும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? ஸோ எதை பற்றினாலும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ண தயாராக இருக்கேன். பாய்.